Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ॐ नमः शिवाय.
திருவாசகம், திருச்சதகம், ஆனந்தத்து அழுந்தல், பாடல் ஒன்று.
புணர்ப்பது ஒக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய். புணர்ப்பது அன்று இது என்ற போது நின்னொடு என்னொடு என் இது ஆம். புணர்ப்பது ஆக அன்று இது ஆக அன்பு நின் கழல்களே புணர்ப்பது ஆக அம் கணாள புங்கம் ஆன போகமே.
பொழிப்புரை. என் அப்பனே, கண்ணுக்கு அழகை தருகின்ற கருணையை ஆள்பவனே, அடியேனை அன்றே உன் திருவடியில் சேர்த்து கொள்வது போலவே ஆட்கொண்டு உனது கருணையை நான் முழுவதும் பெறுமாறு திருவருள் புரிந்தாய். ஆயினும் என் வினையால் உன்னோடு சேர்ப்பதாகாது என்ற நிலை உண்டான போது, என்னை நீ ஆண்டு கொண்ட இந்நிலை உன்னோடும் என்னோடும் என்ன தொடர்பை உண்டாக்குவதாகும்? எனினும் எனது வினையின் நிலை உன்னோடு சேர்ப்பதாகுக. உன் திருவடிக்கண் எனக்கு தோன்றுகின்ற அன்பு ஒன்றே உயர்ந்த பேரின்பத்தை கூட்டுவதாக.
Tiruvasakam, Tiruchathakam, Immersing in Happiness, Song one. Meaning, Oh, my father, you looked at me as if you wished to grant me salvation. But you distanced yourself from me when you realized I was not yet ready for such an attainment. Whether you take me under your feet or not, may my love for your feet help me reach you. Let it help me attain a place under your feet.